Hi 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 hi.
Hi, hello. பறிக்காதே. ஆக்சுவலாக என்னோடய ஆடியன்ஸ் எல்லாம் தூங்கியிருப்பாங்க, என்னோடய மக்கள். அவங்கள தூங்க விட்டுட்டு, ஆ நோ ஓ நோ, இதில் வச்சா வேலைக்கு ஆகாது, இதில் இருக்கட்டும். ஸோ அவங்கள தூங்க வச்சதுக்கப்புறம் நான் வரேன் லைவ். என்ன பண்ணுறது, என்னோடய டைம் ஓவர் டைமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அப்படி இருக்குது. ரொம்ப கஷ்டமாப்பா. இருங்க வரேன். ஆக்சுவலாக இதுதான் சரியான ஒரு பண்ணிட்டே வரேன். எப்படி வச்சு ப்ளீஸ் உட்கார். Hi, okay, hello, hi hi Santhosh, hello. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ போடாதவங்க ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Kavitha, hello. Chennai Kanagaraj, நீங்கள் எந்த ஊர்? ஹாய் குகன், எப்படி இருக்கீங்க? வணக்கம் சகோதரி. வணக்கம் சிவகுமார் பிரதர், நல்லா இருக்கீங்களா? Hello M S, hi, hello.
ஏய், என்ன வேணும் ஏய்,
ஏய் குணா வாங்க. குணா கிடையாது, ஆ குணா தம்பி சொல்லு டாடி.
காஃபியா இருக்கு.
எனக்கு ஹார்லிக்ஸ் கொடுத்துருப்பா.
வீட்டில்.
முனீஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் என்ன சாப்பிட்டேன்? உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு, புளி காரக்குழம்பு. ஹாய் பாலாஜி, எப்படி இருக்கீங்க? ஹாய். மாமா இப்போ தான் வந்து காஃபியோ டீயோ போடுறேன்னு போயிருக்காங்க. என்ன போடுறாங்கன்னு தெரியாது, ஏதோ ஒன்று போட்டு எடுத்து போயிருக்காங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சென்னை எம்எஸ், நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்னது?
அப்படிங்களா? ஓகே. யூசர் உங்கள் நேம் சொல்லிவிடுங்க. ஹாய் சின் சின்ன ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய், சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ஸ்பூன் எதுல இருக்கு?
நீங்கள் ஆந்திராவா? இதில் இருக்கோன்னு பாரு. அதுக்கே மொத்தமாக எடுத்துன்னு போய் வைக்கணும், மறந்தாச்சு. வாழ்த்துக்கள். நல்லது. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Thank you Kavin, thank you so much. Hi, hello. முகம் டல்லாக இருக்கா? தெரியலையே. அப்படியா இருக்குது? இல்லையே, நல்லா தானே இருக்குது. தூக்கம் வருது. டைம் ஆச்சுல்ல. விக்ரம் ஹாய். பெருச்சாளி தொல்லை நிறைய, தூக்க கலக்கம் முகத்தில் இருக்குது. எஸ், கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம், தூக்க கலக்கம், கண் அப்படி சொருகிட்டு இருக்கு தூக்கம். அது ஒன்று தான் நல்லா இருக்கு தெரியுது.
ரெஸ்ட்டே இல்லாம போயின்னு இருக்கு.
ம் கண்ணு தான் டாடி ரொம்ப ஒரு மாதிரி டல்லாகிடுச்சு. கேமரா பார்க்கவே முடியல, அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, வீட்லேயும் வேலை சமைச்சேன், வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்தது. கொஞ்சோண்டு துணி மடித்து வச்சேன், ரொம்ப மடிக்க முடியல, அதுக்கே டைம் இல்லை. இப்போ டைம் ஆச்சா, இப்போ படுத்தோம்னா டக்குன்னு பொழுது விடிஞ்சிடும் காலையில். அது ஒரு தலைவலி. ஹாய் ராமு, ஹாய். ஏ சின்னா, எப்படி இருக்க? சாப்பிட்டியாச்சின்னா? ஒன்பது மணிக்கு மழை வரும்னாங்க, இப்போ வரைக்கும் வரல. முதல் முதல்ல உங்களை பார்க்குறேன். அப்படியா, இப்போ தான் பார்க்குறீங்களா? வியூவே போகலைங்க. வியூ போனால் தானே என்னையும் ஆடியன்ஸ்க்கு தெரியும். வியூவே போக மாட்டேங்குது. சரி விடுங்க, என்ன பண்ணுறது. Hi Dinesh, thank you so much. நல்லது. லைக்கே வரமாட்டேன். என்னாச்சு உங்களுக்குலாம்? கையில் டபுள் டிப் பண்ணால் அழகாக லைக் வந்துருமே. ஐடி வச்சுக்கோங்க, தட்டுங்க ரெண்டு வாட்டி, லைக் விழுந்துருங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க?
Hi hi Raghu. Hello Ranjith Kumar. Hello Sabari Raja. Hi, எப்படி இருக்கீங்க? அண்ணா நல்லா இருக்காங்க சீனா. அண்ணா வந்து காஃபியோ டீயோ போடுறதுக்கு போனாங்க. நீ எப்படி இருக்க? எங்கே இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? Thank you Ranjith. Ranjith எந்த ஊர் சொல்லுங்கள். வானம் இடிக்கிற மாதிரியே எனக்கு தெரியுது, அதான் பார்க்குறேன் அப்படி side. Thank you sir, thank you so much. பத்து லைக்லாம் இங்கே ஷோ ஆகாது. ஒரு ஐடியிலேருந்து ஒரு ஒரு யூசர் வந்து ஒரு டைம் தான் லைக் பண்ண முடியும் ஒரு ஐடியிலேருந்து. ஹாய் சீனா. பழனிசாமி ஹலோ, வணக்கம். சபரி ராஜா, நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாச்சு. ஓகே சீனா. சென்னையா? சென்னைனா சென்னை தாங்க. வேறு எங்கள் தெரு பேர் ஊர் பேர்லாம் சொல்ல முடியாதுல்ல. பப்ளிக் பப்ளிக் அப்படின்னு. சந்தோஷ் ஹாய். சந்தோஷ் ஹலோ, வணக்கம். நம்ம தம்பி கூட சந்தோஷ்னு இருப்பார். பட் என்ன ஒரு சோதனைனா, தம்பி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக வரணும், தம்பி தூங்கியிருப்பாங்க இந்த டைம். அவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி மூணு மணி. ஸோ சந்தோஷ் ஃபீல் பண்ணுவார். ம் ஹாய்ங்க. ஐயோ எப்பா பேரை பார்த்தியா? ம் நல்லா தான் போகுது சீனா, எல்லாமே நல்லா தான் போகுது. பயங்கர பிஸியாக போகுது. முன்னாடி விட இப்போ இன்னும் கொஞ்சம் கூடவே போகுது. ஒர்க்கும் சரி வீட்லேயும் சரி அப்படியே போயிட்டுருக்கு. Okay sir, thank you. ம் என்னென்னா அக்கா உங்கள் கன்னத்தில் பார்த்தியா சபரி ஓவர். எனக்கு பயங்கர பிஸி. ஆஹாஹாஹா. அண்ணா இன்ஸ்டாவில் கலக்கிறாரு போல். எங்கப்பா ஒரு வியூவும் வரல, ஃபாலோ வரல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மாமா. ஹாய் காதர் ஹலோ.
ஹலோ வினாய், என்ன பண்ணுறீங்க? சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கே என்னம்மா சத்தம்? எந்த வீடியோ பார்த்தாலும் அவர் கமெண்ட் இருக்கு. இருக்கா? இருக்குமே. அவர் எல்லா போஸ்ட்டுக்கும் லைக் போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. மனுஷனுக்கு அவ்வளோ மனசு இருக்கு. அந்த மனுஷனுக்கு யாரும் லைக் போட மனசு இல்லையே. என்னத்த சொல்ல. பல பலன்னு இருக்கா? ஓ thank you. ஆமாம் தம்பி. ஹாய். அது என்னத்துக்கு ரெண்டு லைவ் போடுறேன் தெரியுமா? நான் சொல்லட்டுமா? இப்போ வந்து இந்த லைவ்ல வந்து யாருக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த லைவ் ஷோ ஆகாது, நிறைய பேருக்கு அந்த லைவ் ஷோ ஆகாது. சில பேருக்கு இந்த ஐடி பிடிக்கும், சில பேருக்கு இந்த ஐடி பிடிக்கும். பட் ஆனால் ரெண்டுமே நான் தான் எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஆடியன்ஸ்க்கு வந்து தெரியல. என்னென்னா வரமாட்றாங்க. இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் மாட்டேன், இந்த பக்கம் அந்த பக்கம் மாட்டேன், கக்க போ. அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுருவோமே. வைஃபை தானே, நம்ம ஃபோன் தானே, நான் தானே. எப்படி விளக்கம் போதுமா தம்பிங்களா? அக்கா சொன்னா கேட்டுக்கணும்ல தம்பிங்களா, கரெக்டு தானே? எனக்கு தெரியுமே, எனக்கும் தெரியுமே.
என்ன
சீனா ரெண்டு லைஃப் வரேண்ணா. Take care. Okay சின்ன தம்பி, குட் நைட், பாய்.
என்ன டன்டனா காட்சி நான் வந்தவொடனே ஓடுறேன்.
இதோ மாம்சம் வந்துட்டா இருப்பார். சீனா கிளம்பிட்டியா, இருக்கியா? Hello Hari, hi. Thank you so much Kamesh. சாப்பிட்டீங்களா? மணி பிரதர் வாங்க, வணக்கம். சாப்பிட்டேன். ஆக்சுவலாக இப்போ நான் கொஞ்சம் காஃபியும் குடிக்க போகிறேன். ஏதோ வாங்க குடிக்கலாம். லைக் போட்டுருங்க எல்லாரும். எல்லாருக்கும் சேர்த்து நான் காஃபி குடிச்சிடுறேன். யாரும் கேட்காதீங்க, ஏன்னா ஃபோன்லலாம் ஊற்ற முடியாது. அப்புறம் ஃபோன் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா யார் ரிப்பேர் பண்ணுவா? அதனால் ஹாய் தலை. மேலே தலை நீங்கள் தான், கீழே தள்ளுனாலும் நீங்கள் தான் வந்தீங்க. அதான் கேட்டேன். நீங்கள் கேட்டதுக்கு நான் எவ்வளோ அழகாக பதில் சொன்னேன். அப்போ லைக்கை போட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போங்களேன். அப்படியே போய் ஷார்ட்ஸ்லேயும் ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு போயிடுங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல, நம்ம சொன்ன ஆன்சரை பார்த்து நமக்காக ஒரு கமெண்ட் போட்டு போயிட்டாங்களேன்னு. நிறைய இடத்துல பாருங்கள், ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. கோடிக்கணக்கில் மெசேஜ் கமெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. யாரெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணி ரிப்ளை லைக் கொடுத்து பதில் பேசுகிறாங்களோ, கமெண்ட் சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு யாரும் கமெண்ட்ஸ் பண்ணுறதில்ல, நல்ல விதமாக லைக் போடுறதில்ல. எவ்வளோ ஒரு மோசமாக இருக்காங்க. சே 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 சே.
ஏ எங்க தூக்கி அடிக்குது
நல்லா இருக்கேன். யாரும்மா? யார் மண்ணா?
பிங்கி.
பிங்கி இருக்காளா?
கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன். பண்ணணும் பண்ணணும். Thank you. Hi Raghupathi, நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் வாய்ஸ் கேட்குதா? அவர் போயிட்டார், அங்கே உள்ளே போயிட்டாங்க. ஆக்சுவலாக டீ வச்சாங்க, காஃபி எனக்கு போட்டு அவங்களுக்கு போட்டு, இப்போது குட்டீஸ்க்கு பால் கலந்து கொடுக்கணுன்னு அவங்க போயிருக்காங்க. எல்லாருக்கும் செய்வாங்க அவங்க. Hi Vivek, hello. T N actor, hi. Membership live உண்டா? செந்தில் ஹாய். லல்லு குட்டி, லட்டுவா? லல்லு இல்லையா? ஹாய் தம்பி, வணக்கம். ஹாய் ராஜி, ஹலோ. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே சின்னா, அண்ணா வந்து உள்ளே போயிட்டாங்க. ஆக்சுவலாக பால் பா குட்டீஸ்க்கு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் சொல்லிடுறேன். Bye, good night, thank you so much Chinna. நானும் சீக்கிரம் லைவ் வந்து போகணுன்னு நினச்சேன். அந்த பிரியா இருக்கும்போது நைட் லேட் நைட் போயிட்டு இருக்கோம், ஸ்டோரிலாம் போயிட்டுருக்கோம். அதெல்லாம் ரொம்ப மா இதாகிடுச்சுல. இப்போ இதுவே லேட் நைட் மாதிரி ஆயிடுச்சு. I am Siva. Okay Siva. Rajan girl name வச்சுக்கிட்டு சிவான்னு உங்கள் நேம் சொல்கிறீங்க. I like this. எங்கே நீங்கள்? ஆமாங்க, நாங்கள் கேரளா தான். ஹாய் அபிஷேக். மெம்பர்ஷிப் பிடிச்சவங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலாம். ஏம்மா மெம்பர்ஷிப் லைவே போடல? மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் நீங்கள் ஜாயின் பண்ண வேற நான் லைவ் ஓப்பன் பண்ணுறதுக்கு. Hi Pavi, hello. Hello Mohanraj, hi. Hariharan, thank you. ஆமாம் செந்தில், எஸ். நான் அதுக்கு ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்தேன். நீங்கள் கவனிக்கலாம். கொஞ்சம் லைவை ரிவைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போய் பாருங்கள். மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதுக்கு விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஹாய் வா முத்து, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? அபி எப்படி இருக்காங்க?
ஹாய் ஃபேக் ஐடி ஓடிப்போ. நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா முத்து? எப்படி போயிட்டுருக்கு? சேனலில் போஸ்ட்லாம் போட்டுட்ருக்கியா? லைவ்லாம் போடுறியா? எப்படி போகுது உனக்கு எல்லாம்? ஓகே ஓகேவா? சாப்பிட்டேன் ஹரிஹரன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்கள் ஹரிஹரன்? ஐடியை பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னாச்சு முத்து? ஹாய் சதீஷ்குமார், வணக்கம். நான் எப்பயுமே மிளகா பொடி கடையில் வாங்குவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி நான் மிளகா பொடி அரைச்சேன். கொடுமை பார்த்தீங்களா? ஒரு கிலோ மிளகா பொடி விலை முந்நூ முந்நூறுரூபாவாம் ஒரு கடையில். ஒரு கடையில் இரநூத்தி இருபது ரூபா, ஒரு கடையில் இரநூறுபாவாம். சரிங்களா? நான் வந்து சும்மா ஒரு தோராயமாக வாங்கினேன். வாங்கினது வரைக்கும் பார்த்தா அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் எனக்கும் ஒரு கிலோ வந்துச்சு. ஆனால் நான் செலவு பண்ண அமௌண்ட்டு முந்நூறுரூபா. கடைசியில் எப்படி போச்சுன்னா பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அந்த கடை தான். ஆனால் என்ன ஒன்றுனா நம்ம அரைச்சதுனால காரம் கம்மியாக போட்டு அரைச்சிக்கிட்டோம். அந்த மாதிரி தூக்கம் வருது பாஸ், தூக்கம் வருது. கண்ணு ரெண்டும் சொருவிட்டு நிற்கிது. ஐ மீன் ரொம்ப டயர்டாக இருக்குது. மூடிக்கும் சொல்லுவாங்க தெரியுமா, அதை தான் அப்படி சொல்கிறேன். கண்ணு வந்து மூடுது, கீழே இமையும் மேல் இமையும் திறந்து பார்க்க முடியல என்னால். ஏன்னா அந்த அளவு டயர்டாயிடுச்சு. டைம் ஆகிடுச்சுல, தூங்கணும். காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் இன்னும் தூங்கவே இல்லை. டைம் ஓவர் ஆகிடுச்சு. அதுக்கு அதை விட அதிகமாக ரொம்ப நேரம் ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்கிறதே கூட கண்ணுக்கு சேர்த்து இருக்குது. காலை வணக்கம். காலை வணக்கம் தான். பொழுது விடிஞ்சு போச்சுல. ஹலோ, ஏன் நீங்கள் சாப்பிடல? எங்கேருந்து இப்போ தான் போகிறீங்க? ஹாய், நீங்கள் யார்? உங்களுக்கு ஒரிஜினல் ஐடி இருக்குன்னா அப்புறம் டூப்ளிகேட் ஐடி எது? என்ன பண்ணுறீங்க? அருண் பெட்ஸ் பிளாக் ஹாய், எப்படி இருக்கீங்க? அருண் தாத்தா சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ராதாகிருஷ்ணன் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். Good night. உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, தாத்தா ஆனதுக்கப்புறம் கல்யாணம் ஆனால் என்ன ஆகலான்னு டேரெக்டாக அறுபதாம் கல்யாணம் பண்ணிவிடுங்க. இல்லை எண்பதாம் கல்யாணம் பண்ணுங்க. எப்படியும் பொண்ணு கிடைக்காது. சும்மா நீங்களே பண்ணிக்கங்க போங்க. டாடி உனக்கு போட்டியா டாடி காஃபி?
இல்லை, போடலாம்.
என்ன போட டீயா? அந்த டிக்காஷனே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அது யூஸ் பண்ணலையா?
அது சொல்லவே இல்லை.
ஐயோ, அது ஈவினிங் தான் போட்டேன். நல் பயங்கர ஸ்ட்ராங் அது, நல்லா இருந்துச்சு ஸ்ட்ராங்காக அது. நான் தான் போட்டேன். ஆமாம், நிறைய கோவம். நானும் நைன்டிஸ் தான், நீங்களும் நைன்ட்டியாக தான் இருப்பீங்க, நைன்டிஸ் தான் இருப்பீங்க. எதுக்கு என்ன ஆன்ட்டி சொன்னீங்க? அப்போ எனக்கு கோவம் வரதான் செய்யும். ஆமாம்மா, கரெக்டாக சொன்னீங்க ஹரிஹரன் பிரதர். அது ஒன்று தான். பருத்தி மூட்டை குடோனில் இருக்கலான்ற கதை வந்து எதுக்குன்னா, நான் சொன்னேன் அந்த ப்ரைஸ்னால சொன்னேன். நமக்கு அந்த மிச்சம் பண்ண முடியலன்ற மாதிரி. பட் மற்றபடி வந்து நம்ம அரைச்சதில் வந்து நம்ம எந்த ஒரு பொடியும் கலக்கவும் மாட்டோம், கல கலந்துருக்காது. இன்னும் நம்ம கண்ணெதிர நம்மளே வாங்கி மறைக்கிறதால அதில் எந்த மிக்சிங்கும் இருக்காது. ஸோ உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மெயினாக காரம் நான் கம்மியாக போட்டு அரைச்சதால அதனால் நல்லா ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு. நான் இன்றைக்கி சமைச்ச குழம்பு வச்சேன், அதில் வச்சது தான் புளி குழம்பு. எனக்கு சூப்பராக வந்துச்சு. அக்கான்னு சொன்னால் என்ன ஆகிடும்? அகராதிலேருந்து ஒதுக்க வைக்க போகிறாங்க. சொல்லுங்கள் தம்பி. அக்கான்னு சொல்கிறதுல என்ன ஆகிட போகுது? கல்யாணம் ஆனால் என்ன, அக்கான்னு சொல்லக்கூடாதா? கல்யாணம் ஆனாலே அக்காவே இல்லையா? அக்கா தங்கச்சி. அப்போ உங்களுக்கு உங்கள் தங்கச்சிக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள ஆன்ட்டின்னு கூப்பிட்டுருவீங்களா? அக்கா தங்கச்சின்னு கூப்பிட மாட்டீங்களா? என்ன நியாயம்ப்பா? பாட்டியை பாட்டின்னு தான் சொல்லணும் நமிதா. உங்களை பாட்டின்னே சொல்லலாம், தப்பு இல்லையே. ஹரிஹரன் பிரதர், நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். சொன்னீங்களா ஏதாச்சும்? நான் தான் கவனிக்கலையா?
ஹேய் வாங்க இங்கே. எங்கே போகிறீங்க? தூங்குற டைமில் எங்கே போகிறீங்களோ தெரியல. கத்
உங்கள் டைமில் இந்த பப்புல அடிக்கும்.
பப்புல இல்லை, பட்டு தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்போ பட்டு ஒன்று டார்ச்சர் பண்ண போகிற, வெளியில் திறந்து விட சொல்லி பார்த்துக்க. சரி அக்கா.
காதை பாரு. பட்டு டபக்கு டபக்கு
யாரும்மா?
பட்டு.
ஓ அப்படிங்களா, ஹரிஹரன் பிரதர். ஓகே. தூக்கம் வரலன்னு மேக்கப் போட்டுக்கிட்டாங்க. இப்போ என்னங்க உங்களுக்கும் தூக்கம் வரல, நீங்களாம் போய் மேக்கப் போட்டுக்கங்க. இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்கள். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனைப்பா? தூங்குற நேரத்தில் பொட்டு வச்சுருக்கேன், தூங்குற நேரத்தில் மேக்கப் பண்ணியிருக்கேன்றீங்களே. தூக்கம் வரலன்னு பண்ணேன், உங்களுக்கு தூக்கம் வரல, நீங்களும் போய் ஹே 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 பா டடிமாங்க.
ஏய்
யாரும்மா போன? பட்டுன்னு நினைக்கிறேன். ஏ பட்டு, ஏ பட்டு, கரெக்டாக அந்த கல்லை மூவ் பண்ணுறா டாடி. போயிட்டாளா அப்போது?
தள்ளாத போயிட்டா.
அப்போ தள்ளிட்டு போயிட்டாளா? அப்போ அவ்வளோதான், அதையும் பிச்சை எடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஏ பட்டு, பட்டு.
கூட அந்த பிங்கி பண்ற வேலை.
ஓகே அருண் பாய். இந்த தினேஷ் எதுக்கு பல்ல ஈன்னு கடிச்சுன்னு இருக்கார் தெரியலையே.
ம்.
Hi brother, hello.
ஏய் பப்பலோ கொம்பு
தூங்குங்க அருண் தாத்தா. டாட்டா அருண், பாய் தாத்தா. தூங்குங்க, குட் நைட்.
வாங்க. ஏய் பப்பலோ.
உங்களுக்கு அடுத்த ஜென்மத்துலேயாச்சும் சீக்கிரம் பொண்ணு கிடச்சி கல்யாணம் பண்ணிடுங்க தாத்தா, சரிங்களா? கவலையப்படாதீங்க, போய் தூங்குங்க போங்க. டாடி
ம்.
உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ இப்போ தான் பார்த்தேன். இன்னும் கல்யாணம் ஆகலை. Super, thank you so much brother. அப்படியே அதில் ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுருங்க. இங்கே இவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களே, அந்த ஷார்ட்ஸ்லேயும் அப்படியே ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுருங்க. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பார்த்தீங்கன்றதே எனக்கு ஒரு சந்தோஷம். ஹாய் செந்தில் பிரதர், இந்த பக்கம் வந்துட்டீங்களா? செல்வராஜ் சொல்லுங்கள். ஹாய் பாலா.
ஹரிஹரன் பிரதர் வந்து நம்மளுடைய அந்த கல்யாணம் சுந்தரம் காமெடி பண்ணோம்ல, அதை பார்த்தாராம், நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஹாய் ஜெகநாத், ஹலோ. சாப்பிட்டேங்க பன்னீர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ராஜா, வணக்கம். பட்டு சொல்லுங்க, என்ன டாடி பண்ணுறது? இந்த கல்லை தள்ளிட்டு ஓடுறாள் டாடி, காலில் கல்லை போட்டுக்கணும் டாடி வருது.
ரெண்டு கல்லை வச்சேன், ஒரு கல் தான் வச்சேன்.
திருப்பி கட்டை தான் போட்டு கொடுக்கணுமா? அப்போ தாப்பால் போட்டால் சரியாயிடுமா?
இன்னொரு கல் தாப்பால் போட்டா சரி.
அப்போ நாளைக்கு காலைல போட்டுடுறோம்ல, போட்டுறியா? அந்த பாத்திரம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஸ்க்ரூலாம் அங்கே தான் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்து செக் பண்ணிக்கோண்ணே.
ம்.
ஹாய் ஆறுமுகம், லைக் போடாத லைக் போட்டுக்குங்க. டிவிகே எம்எஸ் அப்படிங்களா? நிறைய டைம் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இப்போ தான் கமெண்ட் பண்ணுறீங்களா? ஓகே, நாங்கள் நல்லாயிருக்கோம், அவங்களும் நல்லா இருக்காங்க. கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் சொல்லலை. எம்எஸ் டிவிகே பிளட். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க பிரதர். உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே, பாய். நாளைக்கு பார்க்கலாம். Good night, bye. நடிது
சரி.
மணி. Okay brother. Daddy கரெக்டாக దేంట్లోమా?
எதுனா పరిగెత్తి ఉందా? షార్ట్స్ యూట్యూబ్
దీంట్లోనా దాంట్లోనా?
దేంట్లోనా పరిగెత్తుంది.
దీంట్లో அதுலேயும் தான் போதும்.
ఎంత పోయింది చూడు.
ஹாய். முன்னாடி அதிகமாக காட்டுச்சு, இப்போ குறைஞ்சிச்சு.
இல்லை, எது எவ்வளோ ஓடி இருக்கு?
இருபத்தெட்டுன்னு காட்டுச்சு லாஸ்ட்டு ஒன் ஹவருக்கு. ஆனால் இப்போ எங்கே போயிடுச்சு? அதுக்குள்ளே போயிடுச்சு.
దాంట్లో చెక్ చెయ్యి.
தேன்ல
లోపల షార్ట్స్ பாரு.
இப்படியா?
షార్ట్స్ తోడు తోడు.
எப்படி சொல்கிறேன்ப்பா.
ఇది ఇది ఇరవై ఏడు వచ్చింది నేத்து போட்டது.
ம்.
ம்.
என்ன சுத்தமாக ஆறி போச்சு. நான் சூடாக இருக்குன்னு நினச்சின்னு இருக்கேன்.
ఒకటి ఇరవై ఏడు, ఇంకొకటి ఇరవై ఏడు పైన పోయింది.
ம். ம்.
మూడు.
అవును.
ఇది ముప్పத்தி మూడుకి அஞ்சு, ఇది நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு அஞ்சு,
ம்.
ఏడు పోయింది కళ్యాణ సుందరం.
ம். ம்.
వர ஓடுது.
ம்.
யூடியூப்.